வாகனங்களுக்கான காப்பீட்டுத் தொகையை நாற்பது விழுக்காட்டுக்கு மேல் அதிகப்படுத்தும் நடவடிக்கைக்கு வாகன ஓட்டுநர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். சாலையில் இயங்கக்கூடிய வாகனங்கள் அனைத்துக்கும் வாகன காப்பீட்டு வருடந்தோறும் கட்டப்பட வேண்டியிருக்கிறது. இது கட்டாயமாக்கப்பட உள்ளதாகவும் உள்ளது. காப்பீடு கட்டாதவர்களை போக்குவரத்து காவல்துறையினர் பிடித்து அபராதம் வசூலித்து வருகிறார்கள். இந்நிலையில் திடீரென்று நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு காப்பீட்டு கட்டணத்தை காப்பீட்டு கட்டுப்பாடு மற்றும் மேம்பாட்டு ஆணையம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதற்கு ஆட்டோ தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் வந்து ஏறக்குறைய ஒரு எழுபது சதவீதமான பேர் அனைத்து வாகனங்களுக்கும் இன்சூரன்ஸ் கட்டுறாங்க. இந்த விலை உயர்வு என்பது இன்சூரன்ஸ் கட்டுறதை தவிர்க்கும். ஏன்னா ச விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் கட்டக்கூடிய இன்சூரன்ஸ்லேருந்து லாபம் வந்து இன்சூரன்ஸ் துறைக்கு அதிகம். கடந்த ஆண்டு மட்டும் இன்சூரன்ஸ் துறைக்கு ஒட்டுமொத்த நிறுவனங்களுக்கும் இருபத்தி மூணு லட்சம் கோடி நிகர லாபம். அப்படி ஒரு லாபம் இருக்கும்போது இந்த விலையேற்றம் என்பது தேவையற்ற ஒன்று. மக்கள் மீது மேலும் வரிய மேலும் கட்டண சுமைகளை சுமத்துவதற்கான ஏற்பாடு.
வருஷம் வருஷம் வண்டி வேல்யூ கம்மியாகும் போது இன்சூரன்ஸு கம்மியாகணும். வருஷம் வருஷம் அதிகமாக தான் ஆகுது, ஆகுதா கண்டி கம்மியாக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? மொ மொத்தத்தில் மோட்டாரில் டிரைவர்லேருந்து வண்டி ஓனர்லேருந்து எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இருக்கும்.